ஆண்டவர் இனி நெடுநாள் காத்திருக்க வைக்க மாட்டார். நெடுநாள் காத்திருக்க வைக்க மாட்டார். பல பல வருடமாய் காத்திருந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவருடைய கரம் இருக்க போகுது. ஆண்டவர் நினைக்க போறாரு, இந்த மாதம் சாதாரணமான மாதம் அல்ல. இந்த மாதம் ஒரு சிலரை கர்த்தர் நினைத்து நினைத்து அற்புதத்தை செய்கிற மாதம். இந்த மாதம் கர்த்தர் தேடி வந்து அவருடைய அற்புதத்தை நிறைவேற்றுகிற மாதம். எந்த இடத்திலே நீங்கள் அடைபட்டு கிடந்தாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் 38 வருடமாய் வியாதியாய் இருந்த அந்த மனுஷனை தேடி போன கர்த்தர் இந்த மாதம் நீங்கள் இருக்கிற வேலை ஸ்தலத்திலே தேடி வருவார். நீங்கள் குடியிருக்கிற இடத்திலே கர்த்தர் தேடி வருவார். அவர் தேடி வந்து உங்கள் நடுவிலே வந்து சகேயுனுடைய வீட்டை தேடி போனது போல இந்த மாதம் என் வீட்டை அவர் தேடி வருவார்.